ஹாய், நான் தான் உங்களோட விஜய் மது. ஃபஸ்ட்டு நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயம் வந்து நான் யோசிச்சுட்டே இருக்கேன். லவ்னா ஃபஸ்ட்டு என்னது? லவ்னா நம்ம என்னத்தை ஷேர் பண்ணிக்கணும்? ஒருவேளை அவங்க நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு. இப்போ இருக்கிற லவ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓகே, இன்றைக்கி பார்க்குறேன், ரீல்ஸ் நல்லா பண்ணுறாண்டி, ஏன் அவன் நல்லா செலிப்ரிட்டியாக இருக்காண்டி, ட்ரெஸ்ஸிங் செம்மையாக பண்ணுறாண்டி, ஏன் அவன் பைக்கு வச்சுருக்காண்டி, கார் வச்சுருக்காண்டி, இதெல்லாம் யோசிச்சா லவ் பண்ணுறோம் நம்ம. லவ்ன்றதை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நீ என்ன தான் மிஸ்டேக் பண்ணாலும், லவ் பண்ணும்போது சொல்கிறேன், என்ன தான் மிஸ்டேக் பண்ணாலும், என்ன தான் அவங்கள எப்படி சொல்கிறது, அது நான் எல்லா விஷயத்துலையுமே கஷ்டத்துலேயும் சரி ஹாப்பிலையும் சரி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒன்றா இருக்கிறவங்க தான் நான் லவ்வாக இருக்க முடியும். கண்டிப்பாக நீ எதனா ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன்னா சொல்லி புரிய வைக்கணும். இல்லை நீ இது பண்ணிட்ட, உனக்கு எனக்கு செட் ஆகாது, பிரேக்கப் அப்படின்னா அது லவ்வே கிடையாது. ஒரு விஷயம் வந்து தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ட்ரூவாக லவ் பண்ணுறவங்க விட்டுட்டு போகணும், என்றைக்குமே யோசிக்கவே மாட்டாங்க. ஓகேவா? தென் வந்து லவ்ன்றது வந்து எடுத்தோன்னே ஒருத்தனை பார்த்தோம் நீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடவே கூடாது. அவன் எப்படி, அவனை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எப்படி, அவன் எந்த பொண்ணுக்கிட்ட எப்படி பேசுகிறான், அவனோட பொண்ணுங்கிட்ட பேசும்போது அவனோட பிஹேவியர் எப்படி வருது, அவன் கழுத்து கீழே பார்க்குறானா, கண்ணை பார்த்து பேசுகிறானா அப்படின்றது வந்து நம்ம கேர்ள்ஸ், அதாவது ஏன்னா வந்து கேர்ள்ஸ் ஈஸியாக வந்து ஏமாந்துருவாங்க. நம்ம அதெல்லாம் வந்து ரொம்ப வாட்ச் பண்ணணும். இவங்க நம்மக்கிட்ட நமக்கு கரெக்டான பர்சன் தானா, லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக இருப்பாங்களா அப்படின்றது எல்லாமே நம்ம யோசிச்சு தான் ஆகணும். எடுத்தோம் கவுத்தோம், ஆ ஓகே ஆர்சி பைக்கு வச்சுருக்கான், புல்லட் வச்சுருக்கான் அப்படின்னு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட்டாக அவன் தான் எல்லாமே முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு அவனை சுற்றி இருக்கிறத யோசிக்காமல் அவன் நல்லவனா கெட்டவனா அதை யோசித்து நீங்கள் லவ் பண்ணணும். ஈஸியாக ஏமாந்துடாதீங்க. இப்போ இருக்கிற 2K kids அது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப மோசம். ஒரு பொண்ணு ஆக்சுவலாக வந்துட்டு அன்றைக்கி நான் ஒரு இங்கே சென்னையில் தான் ஒரு பிளேஸ்க்கு போகிறேன். 16 வயசு தான் இருக்கும், ஒரு 17 16 வயசு இருக்கும். குழந்தை வச்சுட்டு போகுது. அதுக்கு என்ன தெரியும்? குழந்தை பெற்றுக்கிற வயசாக அது இல்லவே இல்லை. ஏமாந்துருது டக்குன்னு. இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷன் 2K kids generation வந்து ரொம்ப ஏமாறுறாங்க. ஏமாறாமல் இருக்கிறதும் இல்லாத இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. கேர்ள்ஸ் ரொம்ப சேஃபாக இருங்க. லவ்ன்ற விஷயத்தில் அடிக்ட் ஆகிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. ஓகேவா? டாட்டா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.